என்னைக்கு உங்களோட எஞ்சின வாழ்நாளை பத்தி பேச போறோம். இது நாளை அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் பத்தினது. தேவன் உங்களுக்காக திட்டமிட்டிருக்கிற எதிர்காலத்தை நம்ம தவறான அணுகுமுறையோட அணுகக்கூடாது. நீங்க சிக்கிக்கிட்டதா உணரலாம், ஆனா நீங்க அப்படி உணர வேண்டியதில்லை. ஒருவேளை நீங்க சோர்வா இருக்கலாம், அதை சரி செய்ய வேண்டிய நேரம் தான் இது. நீங்க நிச்சயமற்றவரா உணர்ந்தீங்கன்னா நீங்க மன தெளிவை கண்டிப்பா பெறலாம். வரப்போறது என்னன்னு தெரியாம இருக்கலாம், ஆனா தேவன் அறிவாரு. நாளைய தினம் வரும்போது அவர் உங்களுக்காக காத்திருப்பாரு. அதனால அதுல நுழைஞ்சு உங்க வாழ்க்கையில தேவனுடைய பிரசன்னத்தையும் அவரோட நோக்கத்தையும் கண்டறியுங்க. இன்னிலிருந்து, இந்த நேரத்திலிருந்து நாம முன்னேற வேண்டிய காலத்துக்குள்ள நுழையிறோம்.
நாம் நம்முடைய சூழலுக்கு மேலாக உயர்ந்து நமது அச்சங்களை வென்று பெரிய காரியங்களைச் செய்ய முனைந்து நமது பிறப்புரிமையை மீட்டெடுத்து அவருடைய வல்லமையை பிரகடனப்படுத்தி தேவனுடைய வாக்குறுதிகளை சுதந்தரித்து முன்னேறும் காலத்தில் வந்திருக்கிறோம். தேவன் நமக்காக பெரிய காரியங்களை வைத்திருக்கிறார். இது நிறுவுவதற்கான நேரம் அல்ல, முன்னேறுவதற்கான நேரம்.
சிறந்த கனவு காண்பவர்களை பத்தி நாம நினைக்கும் போது ஜார்ஜ் லூக்கஸ், எலான் மஸ்க், அப்புறம் வால்ட் டிஸ்னி போன்றவர்களை நாம நினைக்கிறோம். அதாவது ஸ்டார் வார்ஸ் திரைப்படத்தை பார்த்தவங்க, எலக்ட்ரிக் கார்களை பற்றி படித்தவங்க, இல்லைனா டிஸ்னி வேர்ல்டுக்கு போனவங்க. ஒருத்தர் தங்களோட வாழ்க்கையை காட்டிலும் பெரிய கற்பனையை செய்யும் போது தான் பெரிய சாதனைகள் ஆரம்பிக்குதுன்றதை தெரிஞ்சுப்பாங்க. வால்ட் டிஸ்னியோட கனவு பயணம், கார்ட்டூன் ஓவியங்கள், ரெண்டு தோல்வி அடைஞ்ச நிறுவனங்கள், அப்புறம் அனிமேஷன் பற்றின கடனாக வாங்கின புத்தகம், இதிலிருந்து தான் ஆரம்பிச்சது. காலப்போக்கில் அவர் பிரியமான கதாபாத்திரங்களுக்கு உயிர் கொடுத்தாரு. கிளாசிக் திரைப்படங்களை உருவாக்குனார். டிஸ்னி வேர்ல்டு, டிஸ்னிலேண்ட், அப்புறம் எப்காட் மையம், இதெல்லாம் உருவாக்குனார். அவர் பூமியில் மகிழ்ச்சியான இடத்தை உருவாக்குனார். அதோட அவர் கனவுகளை நனவாக்குன மனிதராக அறியப்பட்டார். டிஸ்னிக்கு நுரையீரல் புற்றுநோய் இருக்கிறது கண்டறியப்பட்டப்போ அவர் இன்னும் திரைப்படங்களை திட்டமிடுறாரு, கேளிக்கை பூங்காக்களை உருவாக்குறாரு. மேலும் அவரோட புதிய யோசனையான நாளைய சோதனை, முன்மாதிரி சமூகம் இல்லைன்னா எப்காட் பத்தி அவர் யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் மரணப்படுக்கையில் அவரோட சகோதரர் ராய் பக்கத்தில் அமர்ந்திருந்தப்போ வால்ட் மருத்துவமனையோட சீலிங்கை பார்த்தாரு. அவரோட விரலை உயர்த்தினாரு. மேலும் ஒவ்வொரு நாலாவது டைல்ஸும் ஒரு சதுர மைல குறிக்குதுன்னு சொன்னாரு. அந்த மன வரைபடத்தை பயன்படுத்தி அவர் கற்பனை செஞ்ச நெடுஞ்சாலைகள் அப்புறம் மோனோ ரயில்களுக்கான வழிகளை பரிந்துரைத்தார். இது எல்லாத்தையும் பார்க்கும்போது வால்ட் டிஸ்னியோட கனவுகள் ரொம்பவும் சின்னதுன்னு நான் நம்புறேன். நீங்க நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி, டிஸ்னி நினைச்சதை விட பெரிய கனவுகளை நீங்களும் நானும் பார்க்க முடியும். ஒருத்தரோட வாழ்க்கையை ஒரு மாயாஜால ராஜ்யத்துல முதலீடு செய்யறது ஒரு விஷயம், ஆனா தேவனோட ராஜ்யத்துல பங்கு வகிக்கிறது முற்றிலும் வேறொரு விஷயமா இருக்கு.
கிறிஸ்துவ பின்பற்றுபவர்களா உலகத்தை மிஞ்சுற, காலத்தை மாத்தி அமைக்கிற, நித்தியத்தை மாத்துற, அவரோட மகிமைக்காக அவருடைய நோக்கங்களையும் அவருடைய ராஜ்யத்தையும் முன்னேற்றும் நம் வாழ்வுக்கான நம்மளுடைய ஒரு கனவை நாம வளர்க்க முடியும். உண்மையிலேயே இதுதான் வேதாகமத்தோட கதை. தேவனோட ராஜ்யத்துல வாழ்க்கை எப்படி இருக்குன்றத கண்டு விசுவாசத்துல முன்னேறினவங்களோட கதைகளால வேதாகமம் நிரம்பி இருக்கு. இந்த கதைகள் எல்லாமே ஆயிரம் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால தேவ மனிதர்களும் மனுஷர்களும் கண்ட கனவுகள். இது இன்னைக்கும் நம்ப முடியாத அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வழிநடத்துது. நம்மளை தொடர்ந்து கனவுக்கான நினைவூட்டுது. நமக்கு முன்னால இன்னும் நிறைய சாதிக்கிறதுக்கு இருக்கு. அடுத்த நாளை எதிர்நோக்கிறதுக்கு எப்பவும் ஒரு காரணம் இருக்கு. சொல்ல போனா நான் ஒரு கனவை பத்தி பேசும்போது தேவனோட விருப்பத்துக்கு அப்பாற்பட்டு உங்க வாழ்க்கையை பத்தி சுயமா நீங்களே உருவாக்கக்கூடிய ஒரு பார்வையை பத்தி பேசல. பழைய கால தீர்க்கதரிசிகள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட தரிசனங்களை கண்டு ஈர்க்கப்பட்ட மாதிரியான வார்த்தைகளையும் நான் உங்ககிட்ட பேசல. நான் பரலோக உயிரினங்களை பார்க்கறத பத்தியோ இல்லைனா அப்பகாலிப்டிக் கனவுகளை பத்தியோ பேசல. அதுக்கு பதிலாக நான் உங்களோட வாழ்க்கையோட அடுத்த படி இல்லைனா அடுத்த கட்டத்தை கற்பனை செய்யறத பத்தி பேசுறேன். ஒரு கனவு இல்லை தரிசனம்ன்றது தேவன் நீங்க அடுத்து என்ன செய்யணும்னு விரும்புறாருன்றதோட ஒரு மனக்காட்சியா இருக்கணும். இப்போ நாம ஒரு கனவோட வல்லமையை பத்தி பேசலாம். நூத்துக்கணக்கான வருஷங்களா இஸ்ரவேல் வாசஸ்தலத்தோட சிதைந்த இடிபாடுகளை சுத்தி வழிபட்டு வந்தது. இது மோசேவோட நாட்கள்ல ஒரு சின்ன வழிபாட்டு ஸ்தலமா கட்டப்பட்டு அப்புறம் விரிவாக்கப்பட்ட கூடாரமா இருக்கு. ஆனா இப்போ அந்த ஜனம் தேவன் வாக்குறுதி அளித்த தேசத்தை சுதந்திரித்து கொண்டது. ஜெருசலேம் அதோட தலைநகரா இருந்தது. அதனால பல நூற்றாண்டுகளா மக்கள் வழிபடக்கூடிய ஒரு நிரந்தர இடத்தை பத்தி தாவீது கனவு காண ஆரம்பிச்சாரு. நம்மளோட சொந்த கனவுகளை உருவாக்கும் போது நீங்களும் நானும் பின்பற்றக்கூடிய கொள்கைகளை தாவீதோட கதை நமக்கு வெளிப்படுத்துது. கொள்கை எண் ஒன்று, உங்கள் கனவை வரலாற்றில் வேரூன்ற செய்யுங்கள். இரண்டு சாமுவேல் ஏழுல தாவீது தீர்க்கதரிசி நாத்தானிடம் சொன்னார், பாரும், கேதுரு மரங்களால் செய்யப்பட்ட வீட்டிலே நான் வாசம் பண்ணும்போது தேவனுடைய பெட்டி திரைகளின் நடுவே வாசமாயிருக்கிறதே என்றான். அதனால தாவீது தன்னோட கனவை பற்றி கொண்டு அதன் நிறைவேற்றத்தைக்கான முன்னேறத் தொடங்கினாரு. ஆனா ஒரு தேவாலயத்தை கட்டணும்னு தாவீதோட யோசனை வெடிக்கிற நெபுலா மாதிரி அவரோட தலையில உடனே உருவாகல, நிச்சயமா இல்ல. இது இஸ்ரவேல் வரலாறுல வேரூன்றி இருந்தது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால தேவன் ஆபிரகாம் கிட்ட தன்னோட மகனான ஈசாக்க பலியா, தகன பலியா ஒரு மலையின் மேல செலுத்த சொன்னாரு. மேலும் தேவன் மலையோட பேரை குறிப்பிட்டாரு. ஏதோ ஒரு மலை உச்சிலன்னு சொல்லல. என்ன சொன்னார்னா அது மோரியா மலையா இருக்கணும்னாரு.
ஆயிரம் வருஷங்களுக்கு அப்புறம் தாவீதும் சாலமோனும் யூத தேவாலயத்தை கட்ட திட்டமிட்டப்போ அதை அதே மலையான மோரியா மலை மேல வைக்கும்படி தேர்ந்தெடுத்தாங்க. தாவீதோட தரிசனத்தோட ஆழமான வேர்கள் ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் வரைக்கும் போகுது. ஆபிரகாம் தன்னோட ஒரே மகனை தகன பலியா பலியிட தயாரா இருந்ததோட கதையை அடிப்படையா கொண்டிருந்தது. தாவீதோட ஆயிரம் வருஷங்களுக்கு அப்புறம் இயேசு கிறிஸ்து அந்த முகடு இல்லைன்னா அதுக்கு பக்கத்துல பாவத்துக்கான தகன பலியா தன்னை கொடுத்தது ஒரு தற்செயலான நிகழ்வு இல்ல. கவனிங்க, சிறந்த கனவுகள் நம்ம கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறது இல்ல, மாறா தேவனால நமக்குள்ள அது விதைக்கப்படுது. அது நமக்குள்ள வேரூன்றலனா அது அழுகிடும். நாம மத்தவங்களோட தோள்கள்ல நிக்கிறோம். நாம ஒரு சங்கிலியில இருக்கிற இணைப்புகள். நாம அடுத்தவங்க செஞ்ச செயல்கள் மேல கட்டுற மாதிரி எதிர்கால சந்ததிகள் நம்மளோட செயல்களின் மேல் கட்டுவார்கள். அதனாலதான் யோசனைகளை தேடுறதுலையும் மத்தவங்க என்ன செய்யறாங்கன்றதை பார்க்கறதுலையும் தவறு ஏதும் இல்லை. வரலாற்றிலிருந்தும் மற்றவங்க எந்த மாதிரி செயல்பட தூண்டப்படுறாங்கன்றதுலேருந்தும் நம்ம யோசனைகளை பெறறோம். உங்க கனவுகளை வளர்த்துக்க உங்களோட பாரம்பரியம், நீங்க என்ன செய்ய விரும்புறீங்க, அப்புறம் வாழ்க்கை அனுபவங்களை பத்தி சிந்திங்க, பின்னணியை பத்தி சிந்திங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லாமே அடுத்த கட்டத்துக்கு உங்களை தயார்படுத்தி இருக்கு. அதனால உங்க வாழ்க்கையிலையும் உங்க திருச்சபையிலையும் ஏற்கனவே என்ன நடக்குதுன்றதை பாருங்க. நீங்க இருக்கிற இடத்திலிருந்து தொடங்கி வெளிப்புறமாவும் முன்னோக்கியும் வேலை செய்யுங்க. உங்க கனவை வரலாற்றுல வேரூன்ற செய்யுங்க. ரெண்டாவதா உங்க கனவை உங்க மனசுல ஒரு படமா உருவாக்குங்க. யோசனைகள் அப்புறம் நோக்கங்கள் உங்களோட இதயத்திலையும் மனசுலையும் குமிழியா ஆரம்பிக்கும் போது எங்கிருந்து ஆரம்பிக்குது, உங்க கனவை எப்படி செயல்படுத்துறதுன்றதை நீங்க கண்டுபிடிக்கணும். அதனால நீங்க சுருக்கமான பாரத்தை நிஜ வாழ்க்கை திட்டமா மாத்தணும். நான் கத்துக்கிட்டதை சொல்றேன். தொலைநோக்கு பார்வையாளர்கள் தங்களோட கனவுகளை பார்க்க அப்புறம் அதை உருவகமா வெளிப்படுத்துற விசித்திரமான திறனை கொண்டிருக்காங்க. அப்படிதான் தாவீது தன்னோட கோவில் திட்டத்துக்கு தேவையான உத்வேகத்தை உருவாக்கினாரு. நம்ம ஏற்கனவே பார்த்தபடி தாவீது தீர்க்கதரிசி நாத்தானிடம் சொன்னபோது அவரோட கனவு ஆரம்பிச்சது. பாரும், கேதுரு மரங்களால் செய்யப்பட்ட வீட்டிலே நான் வாசம் பண்ணும்போது தேவனுடைய பெட்டி திரைகளின் நடுவே வாசமாயிருக்கிறதே. கோயில்ன்றது ஒரு சுருக்கமான கருத்து இல்ல இல்ல டெக்னிக் கலர்ல தாவீதோட மனசை நிரப்பின ஒரு பார்வை அது. அவரால அந்த உருவத்தை மத்தவங்களுக்கு எடுத்துட்டு போகவும் அவங்கள செயல்பட தூண்டவும் முடிஞ்சது. பேனல்கள் போடப்பட்ட சுவர்கள், அப்புறம் புகழ்பெற்ற அரண்கள் கொண்ட என்னோட அரண்மனையை பாருங்க, கூடாரம்னு அழைக்கப்படுற அந்த சிதைந்த கூடாரத்தை பாருங்க. நம்மளோட வீட்டை விட தேவனோட வீடு சிறந்ததா இருக்க வேண்டாமா? கவனிங்க, உங்களோட கனவை நனவாக்க முன்னோக்கி போக எதிர்காலத்துல அது என்னவா இருக்குன்றத பார்க்கிற திறன் நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு. உங்களோட நீண்டகால கனவுகளோட இறுதி நிறைவேற்றத்தை உங்களால பார்க்க முடியலன்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். வர இருக்கிற காலத்துல வெற்றி அடையிறதுக்கான நடைமுறை படிகளை நாம மேற்கொள்வோம். ஆனா இப்போதைக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களோட கனவை மற்றவங்களையும் உங்களையும் கவர்ற விதத்துல கற்பனை செய்யறது தான் முக்கியம். அப்புறம் மூணாவது, உங்களோட கனவை உறுதியோட வலுப்படுத்துங்க.
ஒவ்வொரு கனவும் ஊக்கத்தை எதிர்கொள்ளுதுன்றதை தாவீது கண்டுபிடிச்சாரு. அதுக்கு என்னால சாட்சி அளிக்க முடியும். இது அதோட செல்லுபடியை நிரூபிக்கிற செயல்முறையோட ஒரு பகுதி. தாவீதோட தேவாலய கனவு அவரை அதிகமா உற்சாகப்படுத்திச்சு. அவரு உத்வேகத்தை பெற்றாரு, செயல்பட தயாரானாரு, தேவாலயத்தை கட்டி எழுப்புவதற்கான ஆர்வத்தோடு இருந்தார். ஒவ்வொரு முறையும் தன்னோட அரண்மனை கூரையிலிருந்து மோரியா மலையை பார்க்கும் போதெல்லாம் அவரோட மனக்கண்ணில் அவரோட கனவு நிறைவேறதை பார்க்கறதுக்கு தயாரா இருந்தாரு. அதுக்கப்புறம் கதை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கூரை உள்ள விழுந்தது. தேவன் தாவீது கிட்ட அவரோட வன்முறை நிறைஞ்ச கடந்த காலத்தின் காரணமாக கோவில் கட்ட அனுமதிக்கப்பட மாட்டார்னு சொன்னாரு. அவர்கிட்ட தேவன் சொன்னது இதுதான்: தாவீது, நீ என் நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட வேண்டாம், நீ யுத்த மனுஷனாய் இருந்து ரத்தத்தை சிந்தினாய் என்றார். உன் குமாரனாகிய சாலமோனும் என் ஆலயத்தையும் என் பிரகாரங்களையும் கட்டக்கடவன். நீங்க ஒரு தரிசனத்தோட மரணத்தை பத்தி பேசுறீங்க. ஆனா தாவீது நீண்ட நேரமா விசனப்படல. <laughs> இந்த கதை எனக்கு பிடிச்சிருக்கு. அவர் தனக்குத்தானே இப்படி சொன்னாரு, சரி, என்னால அதை செய்ய முடியலன்னா என் மகன் சாலமோனுக்கு தேவன் இந்த திருப்பணியை நியமிச்சிருந்தா அவன் வெற்றி பெற என்னால முடிஞ்ச எல்லாத்தையும் செய்வேன்னு சொன்னாரு. டிரைவர் சீட்ல இருந்து வெளியே அகற்றப்பட்டதுனால திட்டத்தை கைவிடணும்னு நினைக்கல. கனவு கட்டிடத்தோட முக்கியமான மதிப்பை தாவீது இங்க விளக்குனாரு. ஒரு தீர்க்கமான அளவிலான உறுதிப்பாடு இல்லாம எந்த கனவும் நினைவாகவே ஆகாது. உங்களோட கனவு நிஜமாகிறத நீங்க பார்க்க போறீங்கன்னா நீங்க உறுதியா இருக்கணும். அதனால உங்க கனவை வரலாற்றுல வேரூன்றி அதை ஒரு படமா உருவகப்படுத்தி உறுதியோட அதை வலுப்படுத்துங்க. எண் நான்கு, உங்களோட கனவை அதோட விலையோட ஒப்புரவாக்குங்க. உங்க பார்வையை உருவாக்கும் போது தியாகம் செய்ய தயாரா இருங்க. முரணற்ற இந்த கருத்தை உங்களுக்கு நான் சொல்றேன். கனவுகள் விலை உயர்ந்ததுன்றத நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த பகுதியில ஒரு உயரமான இடத்துல தேவாலயத்திற்கு ஒரு நிலப்பகுதியை வாங்குறதுக்காக தேவன் வழி நடத்தினப்போ கனவு விலை உயர்ந்ததுன்னு தாவீது தெரிஞ்சுக்கிட்டாரு. இதுதான் அந்த கதை. அவர் இஸ்ரவேலோட மதிப்பிற்குரிய ராஜாவா இருந்ததால அவர் நிலத்தை கைப்பற்றி இருக்கலாம், அவர் அதை கைப்பற்றி இருக்கலாம். அதனால தான் அவருக்கு தானம் செய்யறதுக்கு அர்வனா முன் வந்தாரு. அவரு, இது என்னோட நிலம், நீங்க இங்க எதையாவது கட்ட விரும்பினா அதை நீங்க செய்யலாம், இதை நான் உங்களுக்கு இலவசமா கொடுக்குறேன்னாரு. ஆனா தாவீது ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலு இருபத்தி நாலுல சொன்னாரு, இல்ல இல்ல அப்படி இல்ல, நான் இலவசமாய் வாங்கி என் தேவனாகிய கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலிகளை செலுத்தாமல் அதை உன் கையிலே விலைக்கிரயமாய் வாங்குவேன். பெரிய கனவுகள் விலை உயர்ந்தது. நீங்க ஒரு கனவை நிறைவேற்றியிருந்தா நான் எதை பத்தி பேசுறேன்னு உங்களுக்கு தெரியும். செலவுக்கான பணம், ஆற்றல், விமர்சனம், நம்பிக்கையின்மை, திட்டமிடப்படாத தடைகள், உதவியாளர்களோட துரோகம், இந்த மாதிரியான பல விஷயங்கள் நமக்கு ரொம்ப பெரிய சோர்வை அளிக்கிறது.
இதுக்கு இயேசு நமக்கு உதவ முயன்றார்னு நினைக்கிறேன். அவர் சொன்னார், உங்களில் ஒருவன் ஒரு கோபுரத்தை கட்ட மனதாயிருந்து அதை கட்டி தீர்க்கிறதற்கு தனக்கு நிர்வாகம் உண்டோ இல்லையோ என்று முன்பு அவன் உட்கார்ந்து செல்லும் செலவை கணக்கு பாராமல் இருப்பானோ? ஒரு ராஜா இன்னொரு ராஜாவோட யுத்தம் செய்யும் போது தன்மேல் இருபதனாயிரம் சேவகரோட வருகிற அவனைத்தான் பதினாயிரம் சேவகரை கொண்டு எதிர்க்க கூடுமோ கூடாதோ என்று முன்பு உட்கார்ந்து ஆலோசனை பண்ணாமல் இருப்பானோ? உங்க கனவு ஒரு கோபுரம் கட்டுறதோ இல்லை போருக்கு போறதோ இல்லை. ஆனா இப்ப நான் சொல்றதை கவனிங்க. நீங்க அதை பார்க்க விரும்புனீங்கன்னா இன்னும் அதுக்கான ஒரு செலவு இருக்கு. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே அதோட கிரையத்தொகையை அறியாமல் இருந்தா நீங்க முதல் தடையை எதிர்கொள்ளும் போதே உங்க கனவை மொத்தமா நீங்க விட்டு கொடுத்துருவீங்க. டொரத்தியா டீக்ஸ் ஒரு கனவோட விலையை புரிஞ்சுக்கிட்ட ஒரு பெண்மணி. அவங்க ஆயிரத்தி எண்ணூத்தி இரண்டுல மைனேல பிறந்தாங்க. தன்னோட பன்னிரெண்டாம் வயதுல குடிகார குடும்பம் அப்புறம் துன்பப்படுத்துற தந்தை கிட்ட இருந்து தப்பிக்க வீட்டை விட்டே ஓடிட்டாங்க. அவங்க பாஸ்டன்ல தன்னோட பாட்டியோட வசிச்சாங்க. மேலும் பதினான்காவது வயசுல அவங்க பெண்கள் பள்ளியில கற்பிச்சாங்க. கடைசியில பைத்தியம் அப்புறம் மனநலம் குன்றின சிறைச்சாலையில இருக்கிற பெண்களுக்கு ஒரு ஞாயிறு பள்ளி வகுப்புல கற்பிக்கும்படி அவங்க கேட்டுக்கொள்ளப்பட்டாங்க. அந்த நேரத்துல அவங்களும் குற்றவாளிகளோட சிறையில் அடைக்கப்பட்டு விலங்கு மாதிரி நடத்தப்பட்டாங்க. பலர் உடை எதுவும் அணியாம இருந்தாங்க. இருள வைக்கப்பட்டாங்க. சுவர்கள்ல சங்கிலியால பிணைக்கப்பட்டு சாட்டையால அடிக்கப்பட்டாங்க. டோர்த்தியா தன்னோட முழு மனசோட சமுதாயத்திலிருந்து ஒதுக்கப்பட்ட இந்த அன்பு உள்ளங்களுக்கு உதவ தீர்மானிச்சாங்க. தன்னோட வாழ்நாள் முழுவதையும் சிறை சீர்திருத்தத்திற்கான முழு அர்ப்பணிப்பையும் அவங்க கொடுத்தாங்க. சிறைச்சாலைகளை அவங்க பார்வையிட்டாங்க, அறிக்கைகளை தாக்கல் செஞ்சாங்க, சட்டமன்றங்களுக்கு முன்னால சாட்சியம் அளிச்சாங்க, கட்டுரைகளை எழுதினாங்க, உரைகளை நிகழ்த்தினாங்க, சீர்திருத்தத்தை தொடங்குனாங்க. நூத்துக்கணக்கான சிறைகள் அப்புறம் பெரிய சிறைகளுக்கு போனாங்க. போன இடம்லாம் அவங்க கண்ட வேதனைகளை பார்த்து அவங்களும் நோய்வாய்ப்பட்டாங்க. டோரத்தியா தன்னோட வாடிக்கையான தலை அலங்காரத்தோட காஷ்மீர் சால்வையை அணிஞ்சுக்கிட்டு ரயில்லையும் குதிரை வண்டியிலையும் அறுபதாயிரம் மைல்களுக்கு மேல பயணம் செஞ்சு தேவனோட பாதுகாப்பு தன்னோட பாதையை வரையறுக்குதுன்னு சாட்சியம் அளிச்சாங்க. ஹோரஸ் மேன் அவங்களுக்கு ஒரு தெய்வீக காந்த சக்தி இருக்கிறதா சொன்னாரு. மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக குரல் கொடுத்த முதல் அமெரிக்க சீர்திருத்தவாதிகளை டோர்த்தியாவும் ஒருத்தங்க. மாநில சட்டமன்றங்கள்ல அவங்களோட முன்மொழிவுகள் வாக்கெடுப்புல தோல்வி அடைஞ்சப்போ அவங்க தன்னோட முயற்சிகளை ரட்டிப்பாக்குனாங்க. வெளிநாட்டுல பயணம் செஞ்ச அவங்க பிரிட்டன், ஐரோப்பா முழுக்க மனநலம் குன்றியவர்களுக்கான சிறை சீர்திருத்தத்தை ஆதரிச்சாங்க. அமெரிக்கால உள்நாட்டு போர் வெடிச்சப்போ அவர் யூனியனுக்கான ராணுவ செவிலியர்களோட தலைவராக நியமிக்கப்பட்டாங்க. அப்புறம் காயமடைஞ்ச வீரர்களுக்கு மருத்துவ சேவையை ஏற்பாடு செய்யறதுல ஓயாம உழைச்சாங்க. போர் முடிஞ்சப்போ அவங்களுக்கு அறுபத்தி மூன்று வயசாச்சு. தொண்ணூத்தைந்து பவுண்டுகள் எடை இருந்தாங்க. இருந்தாலும் அவங்க பயணம் முடிவடையாம தொடர்ந்துச்சு. மனநலம் குன்றியவர்கள் சார்பா டோர்த்தியா திரும்பவும் சாலைகளை பயணிச்சாங்க. பதினஞ்சு வருஷங்கள் மேன் அப்புறம் கலிபோர்னியா இடையே பயணம் செஞ்சு சமூகத்தால் மறக்கப்பட்ட இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்காக ஊழியங்களை நிறுவனாங்க. என்னோட எல்லா வேலைகளும் ஒருபோதும் செஞ்சு முடிக்க முடியாதவர்கள் மாதிரி தோணுதுன்னு எழுதுனாங்க. இருந்தாலும் அவங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களோட வாழ்க்கையோட கடைசி ஐம்பது வருஷங்களா டோர்த்தியாவுக்கு வீடு இல்லை. அவங்க நிறுவன நூத்தி இருபத்தி மூணு அடைக்கல வீடுகள் அப்புறம் மருத்துவமனைகளோட அறைகள்ல அவங்க வெறுமனை வாழ்ந்தாங்க.
அவங்களோட எண்பத்தைந்து வயசுல அவங்க காலமானாங்க. மத்தேயு இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தாறு வரைக்கும் அவங்களோட இறுதி சடங்குல வாசிக்கப்பட்டுச்சு. அது என்ன சொல்லுதுன்னா, பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். நான் அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்துக் கொண்டீர்கள். வஸ்திரமில்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். டோர்த்தியா தன்னோட கனவை பின்தொடர்றதுக்கு பெரிய விலையை கொடுத்தாங்க. இருந்தாலும் அவங்க ஒரு பெரிய வெகுமதியை பெற்றார்கள். அதாவது மனநோயால பாதிக்கப்பட்ட மில்லியன் கணக்கான மக்களோட சிகிச்சையில உலகம் முழுக்கவும் மேம்பாடுகள் செய்யப்பட்டுச்சு. அவங்களோட முயற்சிகளுக்கு அவங்க செலுத்தின கிரயம் உண்மையானது. ஆனா அதோட பலன்கள் இன்னைக்கும் நம்ம உலகம் முழுவதையும் நிரப்புகிறது. நீங்க உங்களோட கனவுகளை அதோட கிரயத்தோட ஒப்புரவாக்கணும். நீங்க எங்க போக விரும்புறீங்களோ அங்க போறதுக்கு மலிவான எளிய வழியை கொடுக்க முயற்சி செய்யாதீங்க. அதை இப்பவே நிறுத்துங்க. அப்படி எதுவும் செய்ய முடியாது. உங்களோட கனவை நினைவாக்க அது தேவன் கொடுத்த கனவா இருந்தா அதுக்கு நீங்க செலுத்த வேண்டிய ஒரு விலை இருக்கு. ஆனா நான் உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன், அதை செலுத்துறது உகந்த ஒரு காரியம். கடைசியா உங்களோட கனவு உங்களோட மரபா தொடரட்டும். இஸ்ரவேலோட வரலாற்றுல இந்த காலகட்டத்தை திரும்பி பார்க்கும்போது ஒரு விஷயம் எனக்கு முன்னால துள்ளி குதிக்குது. இது தாவீதுடைய கனவா இருக்கு. அது சாலமோனுடைய தேவாலயம்னு அழைக்கப்பட்டுச்சு. தாவீதோட கனவு சாலமோனுடைய தேவாலயம். கவனிங்க, தாவீது அதை ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, அது நிறைவேறத்துக்கும் உதவி செஞ்சாரு. அது அவரோட கனவு தான். ஆனா அந்த கனவு அவரோட வாழ்நாள்ல நனவாக போறதில்ல. அதை உன் மகனிடம் கொடுன்னு தேவன் சொன்னபடியால தாவீது இறந்தப்போ தன்னோட தன் கனவும் இறக்க அவரு அனுமதிக்க மறுத்துட்டாரு. தேவாலயத்தை கட்ட அவருக்கு அனுமதி இல்லைன்னாலும் கர்த்தர் அவருக்கு கட்டுமான விவரங்களை கொடுத்தாரு. அதை அவர் தன்னோட சொந்த மகன் சாலமோன் கிட்ட கொடுத்தாரு. அவர் சொன்னது என்னன்னா, இப்பொழுதும் எச்சரிக்கையாயிரு, பரிசுத்த ஸ்தலமாக ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கு கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார், நீ திடன் கொண்டு அதை நடப்பி என்று சொன்னார். தாவீது தன் குமாரனாகிய சாலமோனுக்கு மண்டபமும் அதன் அறைகளும் அதன் பொக்கிஷ சாலைகளும் அதன் மேல் வீடுகளும் அதன் உள்ளறைகளும் கிருபாசன ஸ்தானமும் இருக்க வேண்டிய மாதிரியையும் ஆவியினால் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் செய்ய வேண்டிய கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களும் தேவனுடைய ஆலயத்து பொக்கிஷங்களையும் பரிசுத்தமாக நேர்ந்து கொள்ளப்பட்டவைகளின் பொக்கிஷங்களையும் வைக்கும் சகல சுற்றறைகளும் இருக்க வேண்டிய மாதிரியையும். பாஸ்டர், இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு நீங்க கேட்கலாம். சரி, பரிசுத்த ஆவியானவர் தாவீதுக்கு தேவாலயத்தோட குறிப்பிட்ட விவரங்களை அறிவுறுத்தினாரு. மேலும் தாவீது அதை தன்னோட மகன் சாலமோன் கிட்ட கொடுத்தாரு. தாவீது அந்த தகவலை தேவன் கிட்ட இருந்து பெற்றுக்கொண்ட அந்த தகவலை ஒரு கட்டிடக்கலை வரைபடமா மாத்துறதை நான் கற்பனை செஞ்சு பார்க்கறேன். அப்புறம் அதை அவர் சாலமோன் முன்னால வச்சு, இதை பார் என் மகனே, தேவன் இதை எனக்கு கொடுத்தார், இதை தான் நீ கட்டப்போகிறாய் என்றார்.
தாவீது தேவனை ஆராதிக்கக்கூடிய ஒரு நிரந்தர இடத்தை கட்டி எழுப்பணும்னு கனவு கண்டாரு. மேலும் கர்த்தரை கனம் பண்ணக்கூடிய ஒரு இடத்தை விட்டு செல்ல அவர் தீர்மானிச்சாரு. அவரோட கனவும் அந்த இடத்துல அதுக்காக அவர் வச்ச வளங்களும் தான் அவரோட மகன் சாலமோனை ஆலயத்தை கட்டுறதுக்கு விரைவா செல்ல அனுமதிச்சது. தாவீது தன் மகன் சாலமோனுக்கு வழங்கின அறிவுரைகள் இன்னைக்கு போதகர்கள், மிஷினரிகள், அப்புறம் கிறிஸ்துவ ஊழியர்களுக்கு வழிகாட்டியா இருக்கு. ஒன்னு நாளாகமம் இருபத்தெட்டு இருபது. நீ பலங்கொண்டு தைரியமாயிருந்து இதை நடப்பி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடே இருப்பார். கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கடுத்த சகல கிரியைகளையும் நீ முடித்து தீரும் மட்டும் அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார் என்றார். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை மதியம் வேலண்டைன் ஹாவேன்ற ஒரு நபர் ராத்திரி உணவுக்காக பாரிஸில் இருக்கிற ஒரு உணவகத்துக்குள்ள நுழைஞ்சாரு. மேடைக்கு பக்கத்தில் உட்கார்ந்தாரு. அன்னைக்கு சாயந்தரம் நிகழ்ச்சியில பார்வையற்றவர்கள் நகைச்சுவை நிகழ்ச்சி ஒன்று வழங்கினாங்க. அவங்க கேலிக்கும் கொடுமைக்கும் உட்படுத்தப்பட்டாங்க. அவங்களோட குருட்டுத்தன்மையை கேலி செய்கிற வகையில் இந்த செயல் வடிவமைக்கப்பட்டிருந்தது. ஆழ்ந்த மன உளைச்சலுக்கு ஆளான ஹாவே பார்வையற்றவர்களுக்காக ஒரு பாரத்தை பெற்றுக்கொள்ள ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு பெரிஷியன் தேவாலயத்துக்கு வெளியே நாணயங்களுக்காக பிச்சை எடுக்கிற பார்வையற்ற ஒரு நபரை அவர் பார்த்தாரு. அந்த சிறுவனுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தப்போ நாணயங்கள்ல உயர்த்தப்பட்ட அச்சடிக்கப்பட்ட அடையாளங்களை சிறுவன் உணர்ந்ததையும் தொகைகளை வேறுபடுத்துறதையும் கண்டு வியப்படைஞ்சாரு. அது அவருக்கு ஒரு யோசனையை கொடுத்தது. என் புத்தகங்களை நாணயங்கள் இருக்கிற படங்கள் மாதிரி உயர்த்தப்பட்ட எழுத்துக்களால ஏன் எழுதக்கூடாது? மக்கள் ஏன் தங்களோட விரல்களால படிக்க கத்துக்க கூடாது? ஹாவே சிறுவனை கூட்டிட்டு போய் அவனுக்கு உணவு அப்புறம் தங்குற இடம் கொடுத்து மரக்கட்டைகள் அப்புறம் எண்களோட ஒரு திட்டத்தை வகுத்து சிறுவனுக்கு படிக்க கற்றுக் கொடுத்தாரு. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலுல ஹாவே பார்வையற்ற குழந்தைகளுக்கான உலகத்தோட முதல் பள்ளியை ஆரம்பிச்சாரு. இது பாரிஸில் இருந்தது. தெருக்கள்ல இருந்து மீட்கப்பட்ட அந்த பார்வையற்ற சிறுவன் அங்க பணிபுரிஞ்ச முதல் ஆசிரியர்கள்ல ஒருத்தர். ஆனா அது ஆரம்பம் தான். பல வருஷங்களுக்கு அப்புறம் பிரான்ஸோட கூப்புரே கிராமத்துல லூயிஸ்ன்ற இன்னொரு பையன் பிறந்து வளர்ந்தான். அவரோட தந்தை ஒரு விவசாயி, அப்புறம் சேணம் தயாரிப்பவர். ஒரு குறுநடை போடுற குழந்தையா லூயிஸ் தன்னோட தந்தை தோல் கருவிகளோட வேலை செய்யறத விரும்பினாரு. ஆனா ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னிரெண்டாவது வருஷத்துல மூணு வயது லூயிஸ் கழுவி தோல் பட்டையோட விளையாட ஆரம்பிச்சு அதுல துளைகளை குத்த முயன்ற போது சோகம் ஏற்பட்டுச்சு. அவரோட கை நழுவி கூர்மையான கருவி கண்ணை தொலைச்சுது. ஒரு தொற்று நோய் அடுத்த கண்ணுக்கும் பரவிச்சு. லூயிஸ் தன்னோட வாழ்நாள் முழுக்க இரு கண்கள்லையும் பார்வை பறி போய் பார்வையற்றவரா இருந்தாரு. ஜாக் புலைன்ற உள்ளூர் ஊழியர் அந்த பையனை நேசிச்சாரு. அப்புறம் அவனுக்கு பைபிளை படிச்சு காட்ட அடிக்கடி சந்திச்சாரு. சிறுவன் நல்ல மனதோட இருக்கிறத பார்த்து ஃபாதர் ஜாக் அவன் கல்வி கற்கணும்னு தீர்மானிச்சாரு. அதனால பத்து வயசுல லூயிஸ் பாரிஸ்ல ஹாவே நிறுவன பள்ளியில சேர்க்கப்பட்டாரு. அங்க அவர் ஒரு சிறந்த மாணவர்ன்றதை நிரூபிச்சாரு.
கடைசியில் லூயிஸ் பாரிஸ் பார்வையற்றோருக்கான பள்ளியில் மற்ற மாணவர்களுக்கு கற்பிக்க ஆரம்பிச்சார். அவர் ஹாவோட வாசிப்பு முறையை கற்றுக்கிட்டார். மேலும் அவர் ஒரு பிரெஞ்சு இராணுவ தலைவரால் உருவாக்கப்பட்ட இராணுவ தகவல் தொடர்பு முறையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டார். இது வீரர்கள் தொடர்ச்சியான புள்ளிகள் அப்புறம் கோடுகள் மேலே விரல்களை இயக்குறதன் மூலமாக இருட்டில் தொடர்பு கொள்ள அனுமதிச்சது. ஒரு இளைஞனாக இருந்தாலும் லூயிஸ் பிரெயில் இந்த கோட்பாடுகளை பயன்படுத்தி தன்னோட சொந்த திட்டத்தை வகுக்கிற முயற்சியில் ஈடுபட்டார். அப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதுல இருபது வயசுல பிரெய்லி வாசிப்பு முறை பற்றின ஒரு சின்ன புத்தகத்தை வெளியிட்டார். சீன் நதிக்கரையில் ஈரமான கட்டிடத்தில் அந்த பள்ளி அமைஞ்சிருந்தது. அது குளிர்ச்சியாகவும் ஆரோக்கியமற்றதாகவும் இருந்தது. உணவு அப்புறம் சுற்றுச்சூழல் மோசமாக இருந்தது. அவருக்கு காசநோய் ஏற்பட்டது. இருந்தாலும் அவர் தன்னோட வாசிப்பு முறையை தொடர்ந்து மேம்படுத்திக்கிட்டே வந்தார். அது சூடு பிடிக்க தொடங்கி சீக்கிரமாகவே உலகம் முழுக்க அவரோட புத்தகம் ஏற்றுமதி செய்யப்பட்டுச்சு. அவரோட உடல்நிலை தோல்வி அடைஞ்சதால லூயிஸ் சொன்னார், பூமியில் எனது நோக்கம் நிறைவேறியதாக நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த உலகத்தை விட்டு என்னை அழைத்து செல்லும்படி தேவனிடம் வேண்டுகிறேன். இப்போ என்னோட இங்க ஒரு கணம் இடைநிறுத்தி அந்த கனவோட சங்கிலி எதிர்வினைய கொஞ்சம் நினைச்சு பாருங்க. மேடையில கேலி செய்யப்பட்ட நடிகர்களையும் தெருவில் ஒரு பிச்சைக்கார பையனையும் பார்த்தப்போ பார்வையற்றவர்கள் பத்தின ஒரு பாரம் ஏற்பட்டுச்சு. அந்த பாரம் ஒரு பள்ளியை நிறுவவும் வாசிப்பு முறையை கண்டுபிடிக்க முயற்சிக்கவும் வழிவகுத்தது. அப்புறம் ஒரு உள்ளூர் போதகர் மற்றொரு கிராமத்தில் ஒரு பார்வையற்ற பையனை பற்றி பாரத்தை பெற்று அவனுக்கு வேதாகமத்தை கற்றுக் கொடுத்து அவனை பள்ளிக்கு அனுப்ப ஆசைப்பட்டார். அந்த பார்வையற்ற பையன் லூயிஸ் பிரெய்லி. அவரு ஹாவோட வேலையை மேம்படுத்துறதுக்கும் விரிவாக்குறதுக்கும் ஒரு பாரத்தை பெற்றாரு. அதன் மூலமா உலகம் மாற்றப்பட்டது. இதன் விளைவா மில்லியன் கணக்கான பார்வையற்ற ஆத்துமாக்கள் இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு நூற்றாண்டுகளா வேதாகமத்தையும் மற்ற புத்தகங்களையும் தாங்களாகவே வாசிக்கிறதன் மகிழ்ச்சியை அனுபவிச்சிருக்காங்க. ஒருபோதும் நம்ம பார்வையற்றவர்களுக்காக ஒரு மொழியை உருவாக்கவோ இல்லைனா தேவனுக்கு தேவாலயத்தை கட்ட போறதோ இல்லை. ஆனால் ஆண்டவருடைய ஊழியத்தில் சிறிய பணிகளும் இல்லை, அற்பமான கனவுகள்னு எதுவும் இல்லைன்றதை நினைவில் கொள்ளுங்க. நம்முடைய ஊழியம் சராசரியான வேலைகள் இல்லை. நம்மளோட உழைப்பு ஒருபோதும் வீணாகாது. நாம் விட்டு செல்லும் மரபு நம் வாழ்நாளை விட அதிகமாக வாழக்கூடியது. நான் எப்பவும் வானொலி அப்புறம் வானொலி பற்றின அனைத்தையும் விரும்புகிறேன். சின்ன வயசுல ரேடியோவுக்கு பக்கத்தில் அமர்ந்து ஸ்பீக்கரை காதில் வச்சுக்கிட்டு த லோன் ரேஞ்சர் இல்லைனா த ஷேடோவை கேட்டு மகிழ்ந்தேன். சின்ன வயசுல நைட் ரேடியோ உதிரி பாகங்களை பயன்படுத்தி ரேடியோக்களை தயாரிப்பேன். என்னால் விவரிக்க முடியாத காரணங்களுக்காக நான் எப்பவும் வானொலியை விரும்பினேன். எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள் முதல் ரேடியோ என் மேலே ஒரு மர்மமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் நான் சீடர்வில் காலேஜில் மாணவனானப்போ வானொலியில் பேசும்படி எனக்கு ஒரு அரிய வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு.
என் வீட்டிலேருந்து பதினஞ்சு மைல் தொலைவில் இருக்கிற ஒஹாயோ ஸ்ப்ரிங்ஃபீல்டில் ஒரு புது கிறிஸ்துவ எஃப்எம் நிலையம் தொடங்கப்பட்டுச்சு. அது எப்படி நடந்ததுன்னு எனக்கு நினைவில் இல்லை. ஆனால் நான் ஒரு ஒளிபரப்பு அறிவிப்பாளருக்கான ஆடிஷனில் கலந்துக்கிட்டு வேலையில் வெற்றிகரமாக நியமிக்கவும் பட்டேன். ஒவ்வொரு நாளும் திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் டபிள்யூஇசி எஃப்எம்ல மூணுலேருந்து பதினொன்று வரைக்கும் ஷிஃப்டில் வேலை செய்ய ஸ்ப்ரிங்ஃபீல்டுக்கு போனேன். நான் செய்திகளை வாசித்தேன், நேர் விருப்பம் இசை நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினேன், பேக் டு the Bible அப்புறம் அன்ஷேக்கிள்டு போன்ற வானொலி நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பினேன். சிடர்வில் கல்லூரியோட வளாகத்தில் ஒரு வானொலி நிலையத்தை தொடங்குறதுக்கு உதவுமாறு என்கிட்ட கேட்டப்போ நான் கல்லூரி வகுப்பு தோழரான பால் கதானி அப்புறம் என்னோட அன்றைய பெண் தோழியும் கடைசியில் மனைவியாக போகிற டோனா தாம்சனோட இணைஞ்சு டபிள்யூசிடிஆர் எஃப்எம் ஆரம்பித்தேன். காலப்போக்கில் அந்த நிலையம் மயாமி பள்ளத்தாக்கு பகுதி எல்லாத்துலேயும் சிறந்த கிறிஸ்துவ இசை அப்புறம் நற்செய்தி செய்தியோட உள்ளடக்கின நிலையங்களோட வலையமைப்பாக வளர்ந்தது. சீடர்வில் காலேஜை வளர்க்க தேவன் டபிள்யூசிடிஆரை பயன்படுத்தினார்னு தனிப்பட்ட முறையில் நம்புகிறேன். நான் கல்லூரியில் ஜூனியராக இருந்தப்போ தேவன் என்னை ஊழியத்திற்கு அழைத்தார். நான் நற்செய்தியாளராக ஆகணுன்றது எனக்கு முற்றிலும் தெளிவாக இருந்தது. அதனால் நான் உடனடியாக டாலஸ் இறையியல் செமினரியில் சேர்ந்தேன். டானாவும் நானும் கல்லூரியில் பட்டம் பெற்ற உடனேயே திருமணம் செஞ்சுக்கிட்டோம். நாங்கள் நாலு வருட முதுகலை படிப்பிற்காக டெக்சாஸுக்கு போனோம். என்னோட ரொம்ப பெரிய வருத்தம் இன்னைக்கு ஒன்று நான் அழைக்க முடியுமானா அது இதுதான். நான் வானொலி விரும்பினேன். நான் என் வாழ்நாளில் பெரும்பகுதியை வானொலியில் ஈடுபடுத்திக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் கூட எனது தொழில் அப்புறம் வாழ்நாள் அழைப்பு இது எல்லாத்தோட அடிப்படையில் தேவன் என்னை முற்றிலும் மாறுபட்ட திசையில் வழிநடத்துறாருன்றது எனக்கு அப்போ தோணுச்சு. நான் முதுகலை பட்டப்படிப்பில் ஈடுபட்டப்போ வானொலி நாலு வருஷங்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டது. ஆனால் அதுக்கப்புறம் நடந்தது என்னோட வாழ்க்கையோட ரொம்ப அற்புதமான கதைகளில் ஒன்றுன்னு சொல்லணும். நியூ ஜெர்சியில் ஒரு வாலிபர்கள் போதகராகவும் இண்டியானாவோட ஃபோர்ட் வெயினில் இருக்கிற ஸ்டார்ட் அப் திருச்சபையில் போதகராக பன்னிரெண்டு ஆண்டுகள் பணியாற்றினதுக்கப்புறம் சான் டியாகோவில் இருக்கிற ஷேடோ மவுண்டன் கம்யூனிட்டி திருச்சபையோட அழைப்பை ஏற்றுக்கிட்டேன். அடுத்த வருஷம் சேலம் வானொலியோட கேபிஆர் இசடுன்ற சான் டியாகோவில் இருக்கிற ஒரு கிறிஸ்துவ நிலையத்தில் வாரத்திற்கு ஐந்து நாட்கள் போதிக்கிற ஊழியத்தை நான் ஆரம்பித்தேன். ஸ்டேஷன் மேனேஜர் டேவிட் ரூல்மேன் இந்த புதிய வடிவமைப்பை தொடங்க எனக்கு உதவி செஞ்சார். மற்றதெல்லாம் வரலாறு. இன்னைக்கு திருப்புமுனை நிகழ்ச்சி அமெரிக்காவில் இருக்கிற மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட வானொலி நிலையங்களில் ஒளிபரப்பப்படுது. மேலும் பல நிலையங்களில் இந்த நிகழ்ச்சி ஒரு நாளைக்கு ரெண்டு இல்லைன்னா மூணு முறை கேட்கப்படுது. திருப்புமுனை நிகழ்ச்சி ஸ்பானிஷ் பதிப்பான மொமெண்டோ டெசிசிவோ ஸ்பானிஷ் பேசப்படுற ஒவ்வொரு நாட்டிலையும் கேட்கப்படுது. அதனால என்னோட கனவை அகற்றி போடுறதுக்கு தேவன் என்ன ஊழியத்துக்கு அழைக்கலன்றதை நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
என்னோட கனவு ரொம்ப சின்னதாக இருந்ததுனால அவர் என்னை ஊழியத்துக்கு அழைச்சாரு. அவர் என்னோட வாழ்க்கைக்கு சிறந்த அப்புறம் ரொம்ப பெரிய திட்டத்தை வச்சிருந்தாரு. அந்த அனுபவங்களோட விளைவா நான் என் வாழ்க்கைக்கான அவரோட திட்டங்களை நோக்கி முன்னேறும் போதும் கூட என் கனவுகள் நிறைவேற தேவனை நம்ப முடியுன்றதை நான் கற்றுக்கிட்டேன். நான் இந்த கதைகள் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லி வேதாகமத்திலிருந்து நற்செய்தியையும் பகிர்ந்துக்கிட்டதுக்கான ஒரே நோக்கம் இதுதான். உங்க வாழ்க்கைக்காக தேவன் வச்சிருக்கிற தரிசனத்தை நீங்க நம்பலாம். என் தேவன் என் மனதிலே ஒரு எண்ணத்தை உண்டாக்கினார்னு சொன்ன நெகேமியாவை மாதிரி நீங்களும் இருக்கலாம். தேவன் உங்க இருதயத்துல ஒரு காரியத்தை வச்சு உங்களுக்கு ஒரு கனவை கொடுத்தா தேவனோட இந்த பசுமையான பூமியில ஒவ்வொரு நபரும் அதை பத்தி கேள்விப்படுற வரைக்கும், அந்த கனவை நீங்க நிறைவேற்ற வரைக்கும் ஒருபோதும் நிறுத்தாதீங்க. இன்னைக்கான திருப்புமுனை நிகழ்ச்சியில என்னோட இணைஞ்சதற்கு உங்களுக்கு நன்றி. நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக வேதத்தை வாசிக்கிறோமோ அந்த அளவுக்கு அதிகமாக நம்ம அன்பான தேவன் நம் ஒவ்வொருவருடனும் தனிப்பட்ட உறவை வச்சிருக்க விரும்புறாருன்றதை நாம புரிஞ்சுக்கிறோம். அதனால நீங்க அந்த உறவை ஆரம்பிக்க விரும்புனீங்கன்னா, நீங்க அவரோட நித்தியத்தை செலவிடுறதை உறுதி செய்ய விரும்புனீங்கன்னா, நீங்க உங்க பாவத்துக்காக மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை உங்க ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு நீங்க விசுவாசத்தோட இந்த நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா உங்களோட முடிவை மற்ற கிறிஸ்தவர்களோட அப்புறம் நம்பகமான ஒரு ஊழியம் இல்லைன்னா உள்ளூர் திருச்சபையில பகிர்ந்துக்க நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். அப்போ நீங்க உங்க நம்பிக்கையில தொடர்ந்து வளருவீங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அடுத்த முறையும் இந்த திருப்புமுனை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்க ஆவலோட காத்திருக்கேன்.